அம்மா பாசத்தையும் அப்பா பாசத்தையும் உணராத கிறிஷ் அங்க ஸ்கூல்ல இருந்து தப்பிச்சு மறுபடியும் முத்து மீனா கிட்டயே வந்தது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. இங்க பார்த்தா மீனா முத்து ரெண்டு பேருமேட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போய் சத்யாவை கூட்டிட்டு போகலான்னு சொல்லி வராங்க. அப்ப லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு டிக்கியை ஓபன் பண்ணும்போது அதுல கிறிஷ் இருக்கிறத பார்த்துட்டு என்னாச்சு இவன் எங்க இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பதறி போய் அவனை தூக்குறாங்க. மூச்சு பேச்சு இல்லாம இருக்கும்போது சீதா பாத்தீங்கன்னா அவனுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றாங்க. அப்ப உடனே சீதா, இல்ல மாமா இவன் எவ்வளவு நேரம் இதுக்குள்ள இருந்தான்னு தெரியல, அதனால இவனை ஹாஸ்பிட்டல் தான் கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்ப உடனே சீதா வேலை பார்க்குற ஹாஸ்பிட்டலுக்கே கூட்டிட்டு போய் அங்க டாக்டர் கிட்ட ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கிறிஷ் கண்ணு முழிக்கிற மாதிரியே தெரியல. டாக்டர் இவனுக்கு நீங்க யாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எங்க அக்கா பையன் தான் அப்படிங்கிற மாதிரி இங்க சீதா சொல்றாங்க. அப்ப உடனே அங்க டாக்டர் எல்லாருமே பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இவன் இன்னும் கொஞ்ச நேரத்துல மயக்கத்துல இருந்து தெளிஞ்சிருவான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உடனே சீதா இருந்துகிட்டே, மாமா இந்த பையன் எப்படி உங்க காருக்குள்ள வந்தான் அப்படின்னு சொல்லும் போது அது தெரியல சீதா, ஒரு பெரியவரை இறக்கி விடும் போது கூட அவன் டிக்கியில இல்ல, ஆனா அந்த பக்கமா ஒரு வாட்ச்மேன் வந்து என்கிட்ட கேட்டாரு, 8 வயசு பையன் காணாம போயிட்டான் பாத்தீங்களான்னு, ஒருவேளை அந்த இடத்துலதான் இவன் எனக்கே தெரியாம டிக்கியில ஏறி இருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. மாமா நீங்க போய் இவன் சரியானதுக்கு அப்புறம் அந்த ஸ்கூல்லையே விட்டுட்டு வந்துடுங்க அப்படின்னு சீதா சொல்றாங்க. அதை கேட்ட முத்துவும் சரி சீதா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணு முழிக்கிற கிருஷ்ண போய் பாக்குறாங்க. அங்கிள், முத்து அங்கிள், நான் உங்ககிட்டயே வந்துட்டேன், நான் மறுபடியும் எனக்கு சந்தோஷமா இருக்கு அங்கிள் அப்படின்னு சொல்றாங்க. டே கிரிஷ், நீ எங்க இருந்துடா வந்த அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் அறிவு போர்டை ஸ்கூல்ல படிக்கிறேன் அங்கிள், அங்க எனக்கு இருக்கவே பிடிக்கல, எல்லாருமே அம்மா இல்லைன்னு கிண்டல் பண்றாங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு, என்னை பார்க்க யாருமே வரமாட்டாங்க அங்கிள் அப்படின்னு சொல்லவும், சரி வாடா நான் உன்னை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்ல அங்கிள் நான் அங்க வரமாட்டேன் அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு சீதா சொல்றாங்க. இங்க பாருங்க மாமா, நீங்க இவன் வரல அப்படின்னு சொல்லும்போது கூட்டிட்டு போக மாட்டீங்க, ஆனா அங்க ஸ்கூல்ல இந்நேரம் கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்க அம்மா வந்து உங்க மேல இன்னும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டா என்ன மாமா பண்ணுவீங்க, நீங்க போய் அவனை விட்டுட்டு வாங்க, இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன்லயாச்சும் அவனை ஒப்படைங்க, அவங்க அம்மா கிட்டயாச்சும் போகட்டும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே கிறிஷ் இருந்துகிட்டு, இல்ல அங்கிள் நான் இனிமே எங்க அம்மா கிட்டயே போக மாட்டேன், எனக்கு எங்க அம்மாவே பிடிக்கல, எங்க அம்மா அவங்க கூட என்னை வச்சு பாத்துக்க மாட்டாங்களாம், என்னை ஹாஸ்டல்லையே விட்டுருவாங்களா அங்கிள் அப்படின்னு சொன்னதும் கிறிஷ் இப்படி பேசுறத பார்த்து முத்துவுக்கும் மீனாவுக்கும் மனசு இலகு போகுது. சரி பரவாயில்ல நம்ம மட்டும் போலாம் அப்படின்னு சொல்லி கிறிஷை ஏமாத்தி அங்க ஸ்கூல் வரைக்கும் கூட்டிட்டு போறாங்க. போய் அங்க முத்து மீனா இறங்குறத பார்த்த கிறிஷ், அங்கிள் அங்கிள் என்னை இறக்கி இங்கேயே விட்டுட்டு போயிடாதீங்க அங்கிள், நான் இங்க இருக்கவே மாட்டேன் அங்கிள், எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு கிறிஷ் நீ உள்ளேயே இருடா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து பாத்தீங்கன்னா அங்க மேனேஜரை பார்க்க போறாங்க.
சார் இந்த ஸ்கூல்ல கிறிஸ்டின் பையன் இருக்கான்ல அப்படின்னு சொன்னதுமேட்டு அவங்களுக்கு ரொம்ப பதறுது. கிறிஸ்ட தேடி யாரும் வந்துட்டாங்களோ அப்படின்னு பயப்படுறாங்க. ஆமாங்க சார், அந்த பையனை பார்க்கணும், அவங்க அம்மா வந்து எனக்கு ரிலேஷன், அவங்க வந்து போய் பார்க்க சொன்னாங்க அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு அது வந்துங்க சார் அந்த பையன் காலையில என்கிட்ட ஓடி போயிட்டான் அப்படின்னு சொன்னதும், என்னங்க சார் இவ்வளோ கேர்லெஸ்ஸா இருக்கீங்க, அந்த பையன் எதனால ஓடி போனான்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொன்னதும், இல்ல அவன் ரொம்பவே ஒரு கொடூரமா நடந்துக்கிறான், ஒரு பென்சில் எடுத்து பையங்களை குத்தி ரத்தமே வந்துடுச்சு, அவனுக்கு கார்டியனா மகேஸ்வரின்ற ஒருத்தவங்களை போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு சரி இந்த மகேஸ்வரியை போய் பார்த்தா கிறிஷ் எப்படி யாரு பையன் அப்படிங்கிற உண்மை நம்மளுக்கு தெரியும் அப்படிங்கிறதுக்காக முத்து மகேஸ்வரியோட அட்ரஸை வாங்கிக்கிட்டு போறாங்க. அதுக்கப்புறமா மீனாவை கூட்டிக்கிட்டு, கிரிஷ் உங்க அம்மான்னு ஒருத்தர் அட்ரஸ் கொடுத்துருக்காங்கல்ல மகேஸ்வரின்னு, அவங்க வீட்டுல கொண்டு போய் விட்டுறட்டான் அப்படின்னு சொன்னதும், இல்ல அங்கிள் அங்க போனாலுமேன்ட்டு என்னை மறுபடியும் அவங்க இந்த ஸ்கூலுக்கு தான் கூட்டிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா முத்து மீனா விசாரிக்கிறதுக்காக மகேஸ்வரியோட அட்ரஸ்க்கு போய் பாக்குறாங்க. அங்க பார்த்தா மகேஸ்வரி இல்ல. அதுக்கப்புறமா ஃபோன் நம்பர் கால் பண்ணி, மேடம் உங்க கிருஷ்ணன் நாங்க தான் வச்சிருக்கோம், நீங்க உங்க வீட்டுல இல்ல, அதனால நான் சொல்ற அட்ரஸ்க்கு நீங்க வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டதுமேன்ட்டு, சார் கிறிஷ் உங்கள்கிட்ட தான் இருக்கானா, எப்படிங்க சார் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னதும், எனக்கே தெரியாம என்னோட கார் டிக்கில அவன் ஏறிட்டான், அதை பார்த்து தான் நான் உங்களுக்கு கால் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமேன்ட்டு மகேஸ்வரிக்கு என்ன ஏதுன்னு விசாரிக்காம சரி கிறிஷ் கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் முத்து மீனாவும் தன்னோட வீட்டுல அட்ரஸ் அனுப்பி விடுறாங்க. மகேஸ்வரியும், இந்தடி நான் ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, நான் போய் கிறிஷ ஃபர்ஸ்ட் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க. இருடி நானும் வரேன் அப்படின்னு சொன்னதும், ஏண்டி அங்க வந்து அவன் ஒன்னாதான் அம்மான்னு சொல்லிட்டானா அதுக்கப்புறம் ஸ்கூல்லையும் உன்னை கூப்பிடுவாங்க, இதெல்லாம் தேவையா, நான் ஃபர்ஸ்ட் போய் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு மகேஸ்வரியும் போறாங்க. அங்க பார்த்தா கிறிஷ் வந்து அங்க விஜயா வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. ஏண்டா சனிய போயிடுச்சுன்னு நினைச்சா கொண்டுட்டு வந்து கொண்டுட்டு வந்து ஏன் தான் வீட்டுக்குள்ள விட்டுக்கிட்டு அலையறீங்க, இவன் என்னைக்கு இந்த வீட்டுல காலடி எடுத்து வச்சானோ எனக்கு பேரம்பேத்தி இல்லாம நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி விஜயா கத்துறாங்க. உடனே அண்ணாமலை இருந்துகிட்டு, ஏன் விஜயா இப்படி பேசுற, அவன் சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும், அவன் மனசை புண்படுற மாதிரி இப்படி எல்லாம் பேசாத விஜயா அப்படின்னு சொல்றாங்க. ஆமா ஆமா, ஊர்ல எந்தெந்த பிள்ளைங்க தெருவுல அலைஞ்சுக்கிட்டு இருக்கோ அதை எல்லாத்தையுமே கூட்டிட்டு வந்து வளர்த்துக்கிட்டு இருங்க, உங்க பேரம்பேத்தி அதுதானே அப்படின்னு விஜயா கத்துறாங்க. அந்த நேரத்துல மகேஸ்வரி கால் பண்றாங்க. ஏங்க நீங்க சொன்ன அட்ரஸ்க்கு வந்துட்டேன், வெளியே நிக்கிறேன் அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு மேடம் உள்ள வாங்க அப்படின்னு முத்துவும் போய் கூட்டிட்டு வராங்க. வந்ததுமேன்ட்டு நீங்க தான் கிறிஷோட அம்மாவா அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, இல்லைங்க சார் கிறிஷுக்கு நான் கார்டியன், அவங்க அம்மா மும்பையில இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன மேடம் பையனை இவ்வளோ கேர்லெஸ்ஸாவா விடுறது, உங்களால முடியலைன்னா சொல்லுங்க, கிறிஷன் நாங்களே கூட வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமேன்ட்டு இல்லைங்க சார் இதெல்லாம் அவங்க அம்மாட்ட கேட்டுட்டு தான் நாங்க முடிவெடுக்கணும், அவங்க அம்மா என்னால ஒரு ரொம்ப ஒர்க் இருக்கு அதனால பாத்துக்க முடியல, நீ அங்க பக்கத்திலேயே ஸ்கூல் சேர்த்து விடு அப்படின்னு சொன்னதால நான் சேர்த்து விட்டேன். அதுக்காக தத்து கொடுக்குற உரிமையெல்லாம் ஒரு அம்மாவுக்கு இல்லாம எனக்கு எப்படிங்க சார் இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஏமா ஒரு அம்மாவா இருந்திருந்தா ஒரு சின்ன பையனை இப்ப ஏன்னு ஹாஸ்டல் போய் சேர்த்திருப்பாங்களா? அதுவும் வீக்லி ஒன்ஸ் போய் பார்த்து நல்ல பாசமா பேசி அவனுக்கு என்ன வேணுமோ வாங்கி கொடுத்துருந்தா அந்த பையன் இப்படி பண்ணியிருக்க மாட்டான். அவனை பின்னாடி அவங்க அம்மா ஒரு சைக்கோ மாதிரி தான் வளர்க்க போறாங்க, நாங்க நல்லா பாத்துக்கிறோம் அப்படின்னு இங்க மீனா சொல்றாங்க. இதை கேட்ட மகேஸ்வரி, இல்லைங்க அதெல்லாம் கட்டுப்படி ஆகாது, நாங்க கிளம்பி போறோம், கிருஷ்ணன் என்னோட அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இல்லை மேடம் நாங்க அனுப்ப முடியாது, வேணும்னா அவங்க அம்மாவே வந்து கூட்டிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா மகேஸ்வரிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அதான் ரோஹிணிக்கு கால் பண்ணி, ரோஹிணி இங்க இவங்களே குழந்தைய வச்சுக்கிறேன்னு சொல்றாங்க, இவன் வேற கிருஷ் அந்த ஸ்கூல் பக்கமே நான் வரமாட்டேன், ஹாஸ்டல்ல சேர மாட்டேன்னு அடம் பிடிக்கிறான், அவங்க தான் விட மாட்டேங்கிறாங்கன்னா இவனை கூப்பிட்டாலும் இவனும் வரமாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. போனை வந்து கிருஷ் கிட்ட கொடு நான் பேசுறேன் அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு கிருஷ் கிட்ட போனை கொடுத்து, இங்க பாரு கிருஷ், நீ உடனடியா கிளம்பி அம்மா கிட்ட வா, உனக்கு அந்த ஸ்கூல் பிடிக்கலன்னா வேற ஸ்கூல்ல சேர்த்து விடுறேன், அதை விட்டுட்டு அடுத்தவங்க கூட எடுக்கிறதெல்லாம் தப்புடா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கிருஷ், இல்லம்மா நான் உங்க இருந்தா உங்க கூட இருப்பேன், இல்லைனா நான் ஸ்கூல் ஹாஸ்டல்ல போக மாட்டேமா அப்படின்னு கிருஷ் ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறான். இதை கேட்ட முத்து இருந்துகிட்டு, அப்படி சொல்லுடா கிருஷ் அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு ரோஹிணிக்கு இந்த வாய்ஸ் எங்கேயோ கேட்டிருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு, சரி போனை மகேஸ்வரிட்ட கொடு அப்படின்னு சொல்லி மகேஸ்வரியும் போன் பேசுறாங்க. அப்ப உடனே ஏண்டி எந்த அட்ரஸ்க்கு போயிருக்க அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு அட்ரஸ அப்படியே சொல்றாங்க. உடனே அப்பதான் தெரியுது ரோஹிணிக்கு, இவங்க போயிருக்கிறது நம்ம வீட்டுக்கே போயிருக்காங்களா, அப்ப இவன் யாருக்கிட்ட இருந்திருக்கான், முத்து மீனா கையில மாட்டிக்கிட்டானோ அப்படின்னு சொல்லி ரோஹிணிக்கு பதறுது. இவங்க எங்க போனாலும் சுத்தி சுத்தி நம்ம வாழ்க்கைக்கு வேட்டு வைக்கவே வர்றாங்களே அப்படின்னு ரோஹிணி பயப்படுறாங்க. அதுக்கப்புறமா இங்க பாருங்க சார், கிருஷ இப்போதுக்கு என்னோட அனுப்புங்க, பின்னாடி அவனுக்கு இந்த ஸ்கூல் பிடிக்கலன்னா வேற ஸ்கூல்ல சேர்த்து விடுறேன், அதுக்காக உங்க கூட எல்லாம் அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவங்க பாட்டி வந்து இவனை பாத்துக்க முடியாதுன்னு சொல்லி போயிட்டாங்க அப்படின்னு சொன்னதும் கிருஷ் இருந்துகிட்டு, கண்டிப்பா எங்க பாட்டி அப்படிலாம் போயிருக்க மாட்டாங்க, என்னை பாத்துக்க முடியாதுன்னு அவங்க சொல்லவும் மாட்டாங்க, ஏன்னா எங்க பாட்டி தான் எனக்கு உசுறு, சின்ன வயசுல இருந்து என்னை எங்க பாட்டி தான் பாசமா பாத்துக்கிட்டாங்க, எங்க அம்மா எனக்கு பாசத்தையே காட்ட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு கிருஷ் சொல்றத பார்த்து மீனா ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இந்த சின்ன வயசுல அவன் மனசுல எவ்வளோ பெரிய விதை முளைச்சிருக்கு பாத்தீங்களா, இப்படி ஒரு வாழ்க்கை எந்த ஒரு பையனுக்கும் அமையக்கூடாது. அவங்க அம்மா ஏன் இப்படி இருக்காங்க, சின்ன வயசுலயே ஒத்த பிள்ளைய பெத்துட்டு பணம் பணம்னு அலையிறாங்க, பணத்தை விட பிள்ளையோட மனசும் பிள்ளைங்களோட ஆசையும் தானங்க நம்மளுக்கு முக்கியம் அப்படின்னு மீனா சொல்றாங்க. அதுக்கப்புறமா அங்க பாருங்க மேடம், அவங்க அம்மா வர வரைக்கும் நீங்க இவனுக்கு கார்டியனா இருக்க வேண்டாம், நானும் மீனாவும் கார்டியனா இருக்கிறோம், இவனுக்கு என்ன தேவையோ எல்லாத்தையும் நாங்களே பண்றோம் அப்படின்னு முத்துவும் மீனாவும் சொல்றாங்க. இதை கேட்டதும் சார் இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத வேலை, என்னோட பையனை என்கிட்ட கொடுத்துருங்க, அவனுக்கு நான் கார்டியனா இருந்தாலும் அவனை என்னோட பையன் மாதிரி தான் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஓ, உங்க பையனாலும் இப்படிதான் அனாதை மாதிரி ஹாஸ்டல்ல சேர்த்து விட்டு வார வாரம் கூட போய் பார்க்காம அவன் சேட்டை செஞ்சாலும் பரவாயில்ல அங்கேயே இருக்கட்டும்னு விட்டுருவீங்களா? என்னங்க உங்க பையனுக்கு ஒரு நியாயம், இவனுக்கு ஒரு நியாயமா? அம்மா அப்பா பக்கத்துல இல்லைனாலே பிள்ளைங்க அனாதைதாமா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் முத்து கிருஷ்ண கொடுக்கவே மாட்டேன்னு சொல்லும் போது விஜயா இருந்துகிட்டு, டேய் சும்மா இருக்கிற கோடாலி எடுத்து காலில் போட்டுக்கிட்டு காலு போச்சே காலு போச்சேனா என்னடா நியாயம்? அவன் தான் வலுக்கட்டாயமா அவங்க கூப்பிடுறாங்க, இவனை தான் அனுப்பி விட்டு தொலைய வேண்டிதானே, அப்படி இவன் இந்த வீட்டுல இருக்கிறதால உனக்கு என்னடா வரப்போகுது அப்படின்னு முத்துக்கிட்ட கேட்டதும் முத்து சொல்றாரு, ஏமா அப்படி இவன் இந்த வீட்டுல இருக்கிறது உனக்கு என்னமா பிரச்சனை, அவன் இருந்தா இருந்துட்டு போறானே அப்படின்னு சொல்றாங்க. கண்டவங்களுக்கெல்லாம் சோறு ஆக்கி போட்டுக்கிட்டு இருக்க, இது என்ன இது தேவையில்லாத கட்டி வச்சிருக்கானா? இங்க பாரு, அவன் இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, இங்க பாருமா இந்த புள்ளைய கூட்டிட்டு போமா நீ ஃபர்ஸ்ட் அப்படின்னு மகேஸ்வரிய விஜயா சொல்றாங்க. உடனே மகேஸ்வரிக்கு கோவம் வந்து, அதை தானே நானும் சொல்லிக்கிட்டு இருக்கோம், எங்க பிள்ளைய ஃபர்ஸ்ட் எங்களோட அனுப்பி விடுங்கன்னு, இவனை தத்துக்கெடுத்து வளர்க்கறதுக்கு நீங்க யாரு, உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த பையனை நீங்கள் என்னோட அனுப்பி விட்றீங்களா இல்லை போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணட்டா அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு உடனே இங்கே சுருதி இருந்துக்கிட்டு, முத்து விடுங்க முத்து, அவன் தான் உங்களோட இருக்கேன்றான், ஆனால் அவனுக்கு போலீஸ் ஸ்டேஷன்லாம் போய் எதுக்கு தேவையில்லாத பஞ்சாயத்து, ஏற்கனவே நம்ம வீட்டில் 1000 பிரச்சனை இருக்குது, இதில் இது வேறயா, அவன் படிக்கிற பையன், படிக்கிற பையனை கெடுக்காதீங்க, அறிவு போர்டை ஸ்கூல் ரொம்ப நல்ல ஸ்கூலு, அந்த ஸ்கூலுக்கு தான் இங்கே மனோஜ் வந்து டெய்லியும் ஸ்பீச்சுக்கு போனார்ல, இப்போ மீனாவும் அங்கே தானே பூ கட்டி கொடுக்க போகிறாங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, மீனா பூ கட்டி கொடுக்கும்போது அவனை டெய்லியும் பார்த்துட்டு வரட்டுமே, அவனுக்கு என்ன தேவையோ அதை மீனாவே செஞ்சு கொண்டுட்டு போய் கொடுத்துட்டு வரட்டுமே, இதில் என்ன தப்பு இருக்குது? இப்போ அவங்கக்கிட்ட நீங்கள் விட்டீங்கன்னா அவங்க அவனை போய் அறிவு போர்டை ஸ்கூலில் விட்டுருவாங்க, நீங்களும் டெய்லியும் போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமேன்ட்டு முத்துவும் சரின்னு தான் தோணுது, ஆனால் இவன் அம்மா பாசத்துக்காக ஏங்குறானே சுருதி அப்படின்னு சொல்லும்போது, படிக்க வேண்டிய வயசில் படிக்கணும், இப்பயே அம்மா பாசத்துக்காக ஏங்குறது சரிதான், ஆனால் படிக்கிற வயசுல அவனை நம்ம வீட்டில் வச்சிருந்து அவனோட ஃப்யூச்சர் ஸ்பாயில் ஆகிடக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக மீனா இருந்துக்கிட்டு, ஆமாங்க நம்மளும் தான் படிக்கலை, நம்மளுக்கு படிப்போட பற்றின விஷயமே நம்மளுக்கு தெரியாது, ஆனால் கிருஷாச்சும் நல்லா படிக்கணுங்க, அவன் ரொம்ப திறமையான பையன், அதனால கண்டிப்பாக நல்லா படிப்பான். இங்கே பாரு கிரிஷ், உன்னை ஆன்ட்டி டெய்லியும் வந்து பார்த்துருவேன், உனக்கு என்ன வேணுங்கிறத நான் டெய்லியும் வந்து செய்கிறேன், சரியா? நீ பயப்படாமல் இவங்களோட போ, நான் உன்னைய பார்த்துக்கிறேன், இதுக்கப்புறம் உங்கள் அம்மா இல்லை உங்கள் அப்பா இல்லைன்னு நீ ஃபீல் பண்ண வேணாம், டெய்லியும் கூட நானும் முத்தங்களும் வரோம், சரியா? இப்போதுக்கு அழுகாமல் சமத்தா இவங்களோட போ, அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்துக்கிறேன், சரியா அப்படின்னு சொல்லும்போது சரி அங்கிள், ஆனால் ஹாஸ்டல் மட்டும் வேண்டாம் அங்கிள் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் கிரிஷ், நீ ஹாஸ்டலில் இருந்தால் தானடா டெய்லி வந்து நான் உன்னை பார்த்துக்க முடியும். நாங்கள் வந்தால் உன்னோட அப்பா அம்மான்னு சொல்லு எல்லாருக்கிட்டையும், சரியா? அங்கிள் ஆண்டின்னு கூப்பிடாத, இனிமே எங்களை அப்பா அம்மான்னு கூப்பிடுறா அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்த மகேஸ்வரி கூட இங்கே கிறிஷையும் அனுப்பி விட்டுறாங்க முத்துவும் மீனாவும். அப்பா எப்படியோ இது போய் தொலைஞ்சிருச்சு அப்படின்னு விஜயாவுக்கு ஒரே சந்தோஷம்.